வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்குமே 2 முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கடைசியில் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. தங்கள் மொபைல் எண் துண்டிக்கப்பட போவதாக வரும் போலி அழைப்புகள் குறித்து அச்சமடைய வேண்டாம் என்று தொலைத்தொடர்புத்துறை TOT மக்களுக்கு கேட்டுக்கொண்டுள்ளது. மக்களே, வெளிநாட்டு எண்களிலிருந்து வரும் வாட்ஸ்அப் அழைப்புகள் குறித்து தொலைத்தொடர்புத்துறை ஆலோசனை வழங்கியது. இது போன்ற அழைப்புகள் மூலியமாக இணையதள குற்றவாளிகள் மற்றும் இணையதள குற்றங்கள் மற்றும் நிதி மோசடிகளை செய்யும் திட்டமிட முயற்சிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொலைத்தொடர்புத்துறை மற்றும் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் சார்பிலிருந்து இது போன்ற அழைப்புகள் மேற்கொள்ள யாரும் அங்கீகாரம் அளிக்கப்படவில்லை எனவும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. மக்களே, மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு சந்தேகத்திற்குரிய அழைப்புகள் தொடர்பான தகவல் ஏதேனும் வந்துச்சுன்னா உங்களுக்கு புகார் அளிப்பதற்காக, அதாவது இணையதள குற்றங்கள், நிதி மோசடிகள் போன்றவற்றை தடுக்கும் இவ்வாறு புகார் அளிப்பதற்கு உதவும். இணையதள குற்றங்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்தால் அது தொடர்பாக புகார்களை தெரிவிக்க 1930 என்ற ஒரு உதவி எண்ணையோ அல்லது www.cybercrimegovernment.in இணையதளத்தையோ பயன்படுத்தலாம் என்று தொலைத்தொடர்புத்துறை தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. இதன் மூலயமாக நீங்கள் இதற்கு முன்னாடி மோசடியில் சிக்கியிருந்தீங்கன்னா புகார் அளிக்க முடியும். அது மட்டுமே இல்லாமல் இந்த மாதிரி அழைப்புகளை துண்டிச்சிடுங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்களுடைய பேங்க் டீட்டெயில் இந்த மாதிரி எதனா லீக்கேஜ் ஆச்சுன்னா உங்களுடைய பணம் பறிபோவதற்கான வாய்ப்பு இருக்குது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இது ஒரு சின்ன ஒரு தகவலாக பார்க்காம மிக முக்கியமான ஒரு தகவலாகவே கருதப்படுகிறது மக்களே. இதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த ஒரு காணொலியை ஷேர் பண்ணி விட்டுருங்க.